Rahul Gandhi இன் நாக்கை அறுத்துப்பார், மோடிக்கு நேரடியாக சவால் விட்ட முதல்வர் ஸ்டாலின், மிரண்டு போன பாஜகவினர். அதாவது முதலமைச்சர் mkstalin வெளியிட்டுள்ள தனது எக்ஸ்தல பதிவில் பாஜக தலைவர் ஒருவர் Rahul Gandhi இன் பாட்டிக்கு நேர்ந்த கதிதான் அவருக்கும் நேரும் என்றும், சிண்டே சேனாவின் சட்டமன்ற உறுப்பினர் ஒருவர் Rahul Gandhi இன் நாக்கை அறுப்பவருக்கு பரிசு என்றும் பிற வகையிலும் மிரட்டல் விடுத்திருப்பதாக ஊடகங்களில் வெளிவந்துள்ள செய்திகள் மிகவும் அதிர்ச்சி அளிக்கின்றன. எனது சகோதரர் Rahul Gandhi யை நோக்கி மக்கள் ஈர்க்கப்படுவதும் நாளுக்கு நாள் அவருக்கு கூடி வரும் பொதுமக்களின் ஆதரவும் பலரையும் மிரள செய்துள்ளன. தொடர்ச்சியாகவே இத்தகைய அச்சுறுத்தல்கள் விடுக்கப்படுகின்றன. மக்களவை எதிர்க்கட்சி தலைவரான Rahul Gandhi இன் பாதுகாப்பை உறுதி செய்யும் வகையில் மத்திய அரசு உடனடியாக நடவடிக்கை எடுத்து அச்சுறுத்தல்களுக்கு வன்முறைகளுக்கும் நமது ஜனநாயகத்தில் இடமில்லை என்பதை உறுதிப்பட வேண்டும் என்று தெரிவித்தார். இந்த நிலையில் அது மட்டும் அல்லாமல் அந்த நபருக்கு தக்க தண்டனை கொடுக்க வேண்டும் என்று அதற்கு பாஜக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும். அது மட்டும் அல்லாமல் இதற்கு ஒருவேளை மோடியை துணை போனால் அவருக்கும் தண்டனை கொடுக்க வேண்டும். அதை நானே களத்தில் இறங்கி வாங்கி கொடுப்பேன் என்றும் முதல்வர் ஸ்டாலின் பாஜகவை எச்சரித்து இருக்கிறார் என்பதும் குறிப்பிடத்தக்கது என அரசியல் வட்டாரங்கள் கூறி வருகின்றனர். சரி, இந்த வீடியோ பற்றிய உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.